நம்ம மனசாட்சியம்னு சொல்றீங்களே, இவங்க சித்திரகுப்தன் எழுதி வச்சிருப்பாங்க. சித்திரகுப்தன் பெரிய கண்ணோட்டில் எழுதி வச்சிருப்பாரு நீங்க பண்ணதெல்லாம் அப்படி. உங்க மனதின் சாட்சியம்தான், கண்காணிச்சு அதை எழுதிக்கிட்டே இருக்கு. அதனால அவங்களுக்கு நினைவு வந்துகிட்டே இருக்காது. மறுமை வாழ்க்கைன்றது இறந்ததுக்கு அப்புறமா வாழ்ற காலத்திலேயாங்க. இப்ப நம்ம மறுமையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நேற்று நாம் செய்ததற்குரிய மறுமையில இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப செய்யறதுக்குரிய மறுமை வர இருக்கு. இப்ப நீங்க அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த அமைதிக்கு நீங்க முற்படுத்துனீங்கன்னு அர்த்தம். இப்ப கலவரத்துல இருக்கிறீங்கன்னா இதையும் நீங்க முற்படுத்துனீங்கன்னு அர்த்தம். அது விளைச்சல்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இப்ப சாப்பிட்றோம்னா ஆல்ரெடி விளைஞ்சது தானே, விதைச்சது இப்ப இப்ப வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், அப்படித்தானே? அப்படித்தானே? இப்ப சாப்பிட்றதுக்கு இப்பயும் விதைக்கிறது இல்லைல்ல. நேற்று விதைச்சோம், அதை இப்ப சாப்பிட்றோம் இல்லையா? அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையும் நேற்று விதைத்ததின் மறுமை, நேற்று விதைத்ததின் மறுமை தான். ஆங்கிலத்துல பிரஸ் பிரசன்ட்னு சொல்லுவாங்க இல்லையா? பிரசன்ட் இப்போன்னு அர்த்தம் இல்லையா? பிரசன்ட்னா இப்போ தானே, ப்ரீசென்ட், முன் நீங்க முன்னாடி அமிச்சதுல இப்போ இருக்கீங்கன்னு அர்த்தம். முன்னாடி நீங்க முற்படுத்தினதுல இப்போ இருக்கிறீங்க. ப்ரீசென்ட், பிரசன்ட், புரியுதா? மறுமைன்னா செத்ததுக்கு அப்புறம் இல்லை, இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறதே மறுமையில தான் இருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு மூச்சுமே நம்ம முற்படுத்தியதின் விளைவு. அப்போ இது வரைக்கும் தெரியல, இப்போ உணர்றோம், இனி நான் நன்மையை முற்படுத்த வேண்டுமே, நல்ல எண்ணத்தோடு நான் ஒரு காரியம் செய்யணுமே, இதுதான் நாளைய வாழ்க்கைக்கு அவர்கள் உறுதியாக நம்பிக்கை கொள்வார்கள்ன்றது. மறுமையை அவர்கள் உறுதியாக நம்புவார்கள் அப்படின்னா இப்ப நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதனுடைய விளைச்சல் வர இருக்கு நம்புறாங்க. என்ன வருதுன்னு தெரியலையே அப்படின்னா என்ன விதைச்சிங்கன்னு தெரியலன்னு அர்த்தம். என்ன விதைக்கிறீங்கன்னு தெரியணும் இல்லையா? என்ன விதைக்கிறீங்கன்னா அதானே அறுவடை பண்ணுவீங்க. என்ன விதைக்கிறீன்னே தெரியலன்னா அப்ப இப்ப அறிவிக்கப்படுது, இப்ப நம்ம என்ன விதைக்கணும், எதை முற்படுத்தணும், மறைவானவற்றை முற்படுத்தணும் இல்லையா? அப்ப நல்ல எண்ணத்தோட நம்ம நல்ல எண்ணத்தோட இருக்கிறது தான் இன்னைக்கு விதைக்கிறோம்னு அர்த்தம், முற்படுத்துறோம்னு அர்த்தம். இதனுடைய மறுமை வர இருக்கிறது, நடந்து முடிந்ததை தவிர. இப்ப நம்ம இறைவன்ட்ட திரும்புறோம், இப்ப தெளிவுபடுத்துறான், இப்ப நம்ம திரும்புறோம், இப்ப நன்மையை முற்படுத்துங்க, நல்லதை மனசுல கொள்ளுங்க, சந்தேகம் பட வேண்டாம்.